கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலைப்பகுதி. இந்த மலைக்காடுகளில் காட்டெருமைகள் வசித்து வருகின்றன. பகல் நேரங்களில் மக்கள் கண்களில் படாத இவை இரவு நேரங்களில் பயிர்களை மேய சாலையை கடந்து வயல்வெளிகளுக்கு வரும். அப்படி வந்த ஒரு காட்டெருமை காட்டுக்குள் செல்லாமல் ஊருக்குள் தஞ்சம் புகுந்துள்ளது. கல்வராயன் மலையில் உள்ள கரியாலூர் மாவடிப்பட்டு கிராமத்தில் மக்கள் குடியிருக்கும் பகுதிக்கு அருகில் உள்ள ஒரு விவசாய நிலத்தில் கடந்த மூன்று நாட்களாக ஒரு காட்டெருமை சுற்றி வருகின்றது. வனத்துறையினர் சத்தம் எழுப்பி அதன் கவனத்தை திசை திருப்பி அதனை காட்டிற்குள் விரட்டி அடிக்க முயற்சித்தனர். ஆனாலும் காட்டிற்குள் செல்லாமல் அந்த இடத்திலேயே சுற்றி வருகின்றது. அந்த காட்டெருமைக்கு உடல் நலம் பாதிக்கப்பட்டிருக்கலாம் அல்லது கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இதனையடுத்து கால்நடை மருத்துவர்களும் அதனை வந்து கண்காணித்து சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. சாலையோரம் செல்லும் மக்களும் அருகில் உள்ள வீடுகளில் உள்ள மக்களும் அச்சத்துடன் உள்ளனர். மக்களுக்கு ஆபத்து ஏற்படா வண்ணம் வனத்துறையினர் காட்டெருமையின் நடமாட்டத்தை கண்காணித்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.